मन्दस्मित श्रीमुखी वात्सल्या तेजोमयी नैष्ठिकी।
You to do something bad, some adharma, please think of your parents. If you leave the chance to trim your mind now, you may never do it. Healthy mind, any situation will not disturb you. Any negative situation. Okay, these are some of the ways you can bring your mind back to the track when it goes astray.
A great son of India, Shri L. Murugan, the Honorable Minister of State for Information and Broadcasting and the Parliamentary Affairs, Government.
Dean School of Engineering, Amritapuri Campus, Doctor Balakrishnan Shankar அவர்களே, வளர்ச்சி 2014க்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது 11வது இடத்துல இருந்தோம். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் 2014 வரலும் 11வது இடத்துல இருந்தோம். ஆனால் இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே நாம் அனைவருடைய முயற்சி, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சப்போர்ட்டில் நாம் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறோம். இங்கிலாந்தை பின்தள்ளிவிட்டு, இங்கிலாந்து நம்மளை வந்து ஒரு காலத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவர்கள் நம்மளை ஆண்டார்கள். ஆனால் அவர்களை நாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு மிகப்பெரிய உலக பொருளாதாரத்தில் 5வது பொருளாதார நாடாக நம்மளுடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இங்கெல்லாம் கூட உங்களுக்கு ஸ்டார்ட் அப்க்கான அந்த வசதிகள் எல்லாமே கூட செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் 2014 வெறும் 400 ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்தது. இன்றைக்கு இந்த 10 ஆண்டுகளில் 1,20,000 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நம்மளுடைய நாட்டில் வந்திருக்குது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியுடைய நிறுவனர்கள், சிஇஓக்கள் எல்லாமே வெறும் 30 வயசு கீழே, வெறும் 30 வயசு கீழே. புது புது டெக்னாலஜி, நியூ நியூ இனோவேஷன்ஸ், புது புது கண்டுபிடிப்புகள். இந்தியா வந்து ஒரு மேனுஃபேக்சர் குளோபல் ஹப்பாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இலக்கில் தான் நாம் நம்மளுடைய ஆட்சியும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உலகத்திலேயே 3வது மிகப்பெரிய நாடாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் 3வது மிகப்பெரிய நாடாக நம்முடைய பாரத நாடு நாம் இந்த 10 ஆண்டுகளில் இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு நம்மளுடைய பல மாணவர்கள் இங்கே இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு யாருமே அந்த பற்றி கவலைப்படல. ஒரு புதிய கல்விக் கொள்கை வேண்டும் என்பது இந்த நாடு இப்போ இருக்கிற நிலைமைக்கு, இப்போ எந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள், புதிய இந்தியா, புதிய பாரதம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புது புதிய மைண்ட், அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தும் விதமாக சர்வதேச அளவில் நாம் போட்டி போடுகின்ற மாணவர்களாக, திறம் பெற்றவர்களாக, ஸ்கில்டு மேன் பவர்களாக வர வேண்டும் என்பதற்காக தான் ரிசர்ச், இன்னோவேட்டிவ், டிசைன், ஸ்கில் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம். இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த அவங்க சொன்னாங்க, பல கண்ட்ரிகளில் நாம் அவங்க பல டாப் யூனிவர்சிட்டி கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், MOU போட்டிருக்கோம். ரிசர்ச்சுக்காக ரோபோட்டிக் ரிசர்ச்சை நம்ம எந்த அளவுக்கு பண்ணி கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கி புல்லட் ட்ரெயினுக்கான வசதி, வந்தே பாரத் ட்ரெயினுக்கான வசதி, வந்தே பாரத்தினுடைய அந்த இயந்திரமானது வந்தே பாரத் ரயிலினுடைய முழுமையாக நம்மளுடைய உள்நாட்டில் செய்யப்பட்ட ரயில். இதற்கு முன்னாடி நம்ம வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு முழுவதுமாக இந்தியா தொழில்நுட்பத்தில், ஆத்ம நிர்பர் பாரத்தில், நம்மளுடைய சுயசார்பு பாரத்தில் செய்யப்பட்ட தொழில்நுட்பத்தில் தான் இன்றைக்கு நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றன. நம்மளுடைய வருங்காலத்தில் நம்மளுடைய இப்போ இருக்கின்ற நம்மளுடைய இளம் சந்ததிகள், புதிய இந்தியாவை சார்ந்த புது நியூ ஜென்ரேஷன் பீப்புளினுடைய ஈடுபாடோட நம்மளுடைய பிரதமரனுடைய முயற்சியால் நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பீடாக போய் கொண்டிருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்குறோம். ஒரு காலத்தில் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருப்போம். இன்னைக்கு வந்தே பாரத் ரயிலில் கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரத்தில் சென்னைக்கு போக முடியுது. ஒரு காலத்தில் 24 மணி நேரம் ஆகும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போகிறோன்னா ஒரு நாள் முழுமையாக ஒரு நாள் ஆகும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 7 மணி நேரத்தில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போக முடியாது. அவ்வளோ பெரிய ஸ்பீட் ட்ரெயின் இன்னைக்கு இந்தியாவில் வந்திருக்கிறது. பெரிய பெரிய ஹைவேக்கள் கிட்டத்தட்ட 10 மணி நேரத்தில் இன்னைக்கு கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போக முடியும். அந்த அளவுக்கு வசதி இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறோம். சிவில் ஏவியேஷன், விமான போக்குவரத்து பார்க்குறோம். சின்ன சின்ன ஊரில் கூட இன்றைக்கு சாதாரண மக்களும் கூட பிரயாணம் செய்து கொண்ட வகையில் இன்றைக்கு நம்மளுடைய விமான போக்குவரத்தை விரிவுபடுத்தியிருக்கிறோம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறது இந்த 10 ஆண்டுகளாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி. இன்னும் வேகமாக வளரணும். நான் சொன்ன நம்ம இன்னைக்கு 5வது பொருளாதார நாடாக இருக்கிறோம். 2027 நம்மளுடைய நாடு 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து கொண்டிருக்கு. 3வது பொருளாதார நாடு சாதாரண விஷயம் அல்ல.
அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய நாட்டினுடைய டிரான்ஸ்பரன்சி, தொழில் செய்வதற்கு, தொழில் இளைஞர்கள் தொழில் துவங்குவதற்கு, வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, பொருளாதாரத்தை ஊக்குவிக்கின்ற, அதே போல தொழில்துறையை ஊக்குவிக்கின்ற, நான் சொன்ன ஏற்கனவே manufacturing hub, global manufacturing hub. முன்னாடி நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே 90% இம்போர்ட் பண்ணி கொண்டிருந்தோம். இன்னைக்கு 100% ஸ்மார்ட் ஃபோன்ஸ் நாம் நம்மளுடைய நாட்டிலே செய்கிறோம். ஆப்பிள் ஃபோனுடைய நிறுவனங்களும் கூட நம்ம இந்தியாவிலிருந்து தயாரித்து தான் நாம் வச்சுருக்கோம், மற்றதை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கோம். மைக்ரோ சிப்ஸ் இதனுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் முதல் முறையாக இன்னைக்கு அகமதாபாத்தில் ஒரு ஃபேக்டரியும், ஓசூரில் ஒரு ஃபேக்டரியும், கவுகாத்தியில் ஒரு ஃபேக்டரியும் நாம் இந்தியாவிலேயே தயாரிக்கணும் அப்படின்னு. வெளிநாடுகளிலிருந்து நம்பக்கூடாது. நம்மளுடைய பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும், நம்மளுடைய பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும், நம்மளுடைய பொருள்களை உலகம் அளவுக்கு செல்ல வேண்டும் என்று நாம நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆத்ம நிர்பர் பாரத்தில் செய்யும். சந்திராயன் பார்த்துருக்கோம், சந்திராயன் 3 எந்த நாடு கூட இன்னைக்கு வரலும் சவுத் போலுக்கு போனது கிடையாது. முதல் முறையாக நம்மளுடைய சயின்டிஸ்ட், நீங்க எல்லாரும் நம்மளுடைய இளம் விஞ்ஞானிகள் அவர்களுடைய பங்களிப்போட முதல் முறையாக சந்திராயன் 3ல சவுத் போல்ல போன ஒரே நாடு நம்மளுடைய பாரத நாடு, நம்மளுடைய இந்தியா நாடு தான். நம்ம தான் போயிருக்கோம், வேற எந்த கண்ட்ரியும் போகல சவுத் போல். அவ்வளோ பெரிய சாதனையை நம்ம செய்திருக்கிறோம். எவ்வளவு வேகமாக இந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார், கனவு காணுங்கள் என்று. அந்த கனவு இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள், 2020 இந்த நாடு வல்லரசு நாடாக இருக்கும் ஒன்று. அதே தான் நாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறோம். 2047 இந்த நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற இந்த இலக்கோடு 100வது சுதந்திர தினத்தில் இந்த நாடு ப்ரோக்ரஸிவ் கண்ட்ரியாக இருக்கணும். அதை நோக்கி தான் நாம் இப்போ இந்த அடுத்த 25 ஆண்டுகள் நோக்கி நாம் நடையெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, வேகம், உற்பத்தி, உள்நாட்டு பொருள்களை ஊக்குவிக்கிறது. புல்லட் ட்ரெயின், இன்னைக்கு மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில புல்லட் ட்ரெயின் இன்னும் ஒரு 6 மாசத்துல நம்ம பார்க்க போறோம். புல்லட் ட்ரெயின் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அவ்வளவு வேகமான அடிப்படை கட்டமைப்பை நாம் உயர்த்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கை தரையும் உயர்த்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வருங்கால சந்ததிகள், இந்த இளைஞர்களினுடைய கையில் தான். அதனால தான் அடுத்த 25 ஆண்டுகளை ஆளப்போவது யார்? நீங்க தான். நம்ம இங்க இருக்கின்ற இந்த இளைஞர்கள் தான் அடுத்த 25 ஆண்டுகள் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய சக்தியாக, இந்த நாட்டை 2047 புரோக்ரெசிவ் கண்ட்ரியாக, வல்லரசு கண்ட்ரியாக, உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக ஆக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமையில தான் நாம் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. 100வது சுதந்திர தினத்தை நோக்கி நாம் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றோம். இளைஞர்களுடைய பங்களிப்பு, இன்றைக்கு புதிய இந்தியாவை நாம் பார்க்கிறோம். எங்கே போனாலும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள். கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்னைக்கு பேட்டன்ட்ஸ் வாங்குற அதிகமான உலகத்திலேயே அதிகமான இன்னைக்கு பேட்டன்ட்ஸ் வாங்குற நாடுகளில் இந்தியாவினுடைய நாடு 5 நாட்டுகளுக்குள்ள வந்திருக்கிறது. அதிகமான பேட்டன்ட்ஸ் ரைட்ஸ் வாங்கி கொண்டிருக்கின்றோம். அவ்வளோ கண்டுபிடிப்புகள். இந்த கண்டுபிடிப்புகள்லாம், ஆராய்ச்சிகள்லாம் நமக்கு அதிகமாக ஊக்குவிக்க இந்த புதிய தேசிய